வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக், மந்திரங்களை எப்படி சொல்ல வேண்டும், எப்பொழுது சொல்ல வேண்டும், எவ்வளவு சொல்ல வேண்டும், இந்த மந்த்ரா சாண்டிங், மந்திர ஜபம், அதை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம லைவ் ப்ரோக்ராம்லேயும் சில கேள்விகள் கேட்குறாங்க, நமக்கு எழுதியும் கேட்குறாங்க. முன்னெல்லாம் நம்ம மந்திர சக்தின்னு ஒரு வகுப்பு இருந்தது, அதில் இதை விளக்கமாக சொல்கிறது உண்டு. அந்த வகுப்பு இப்போ நம்ம நடத்துறது இல்லை. அதனால் அந்த மந்திரங்கள் நாம் சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மந்திரங்கள் ஏன் சொல்லணும், ஏன் ஜபம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது மந்திரங்கள், அந்த ஒலிகள், பீஜ மந்திரங்கள் இருக்கிற மந்திரங்கள் சொல்லும்போது அந்த ஒவ்வொரு ஒலி அலை, அதுலேருந்து ஏற்படுற ஒலி அலைக்கு ஒரு பெரிய அதிர்வு இருக்குது, ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இப்போ நம்ம சாதாரண நீங்கள் ஓம் என்ற மந்திரம், பிரணவ மந்திரம், முதல் மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் கண்டினியூஸாக உட்காந்து நூற்றி எட்டு முறை சொல்லி பாருங்கள், உங்களுக்குள்ளேயே அப்படியே ஒரு புனிதப்படுத்தப்படுவதை நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி நீங்கள் எங்கே உட்காந்து சொல்கிறீங்களோ அந்த இடமே அப்படியே ஒரு வைப்ரேஷன் அற்புதமாக இருக்கும். அதனால் மந்திரங்கள் ஜபிப்பது அப்படிங்கிறது டெஃபினட்டாக ஒரு ஈஸியான வழி நம் நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொள்ள. அதே மாதிரி தியானத்திற்கு தயாராவதற்கு முன்கூட்டி மந்திரங்கள் சொன்னோமானால் உட்கார்ந்து அதுக்கப்புறம் தியானம் பண்ணிங்கன்னா அந்த தியான நிலை ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஏன்னா அந்த மந்திர ஜபம் பண்ணும்போது இப்போ ரெண்டு மூணு மந்திரங்கள் நூற்றி எட்டு நூற்றி எட்டு சொல்லிகிட்டே இருக்கீங்க, சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே மைண்ட் அப்படியே அமைதியாயிடும். ஏன்னா அவ்வளோ தூய்மைப்படுத்தப்படுது. அப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ், தேவையில்லாத எண்ணங்கள் நிறைய ரொம்பவே குறைஞ்சிரும், சம்டைம்ஸ் மறைஞ்சிரும். கம்ப்ளீட்டாக மைண்ட் அப்படியே ஒரு தியான நிலைக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம தியானம்னு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, தியானம் பண்ணுறேன் ஆனால் மைண்டு லயிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையே இருக்காது. நீங்கள் முன்கூட்டி கொஞ்சம் மந்த்ரா சாண்டிங் பண்ணிவிட்டு, பிராணாயாமம் பண்ணிவிட்டு, இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிவிட்டு தியானம் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா தியானம் பண்ண முடியும். இப்போ இந்த மந்திரங்கள், இதில் பலவிதமான கேள்விகள். எப்படி சொல்லணும், சத்தமாக சொல்லணுமா, இல்லை ஒரு முணுமுணுப்பாக சொல்லணுமா, இல்லை மனசுக்குள்ளே சொல், இப்படி நிறைய கேள்விகள் உண்டு. இப்போ இந்த மந்த்ரா சாண்டிங்கில் மூன்று நான்கு விதம் இருக்குது. ஆக்சுவலாக முதல் வழிமுறை எப்படின்னா வைகாரின்னு சொல்லுவோம். அதாவது சத்தமாக ஒரு மந்திரத்தை சொல்வது. இது எப்போ சொல்லணும்னா, இப்போ ஒரு கோவிலில் வந்து ஒரு சிவாச்சாரியார் சொல்கிறாருன்னா அங்கே அவர் சத்தமாக சொல்வார். ஏன்னா அது எல்லாருக்கும் கேட்கணும், வைப்ரேஷன் வேணும். அதே மாதிரி ஒரு குரூப்பாக உட்காந்து சாண்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா சத்தமாக சொன்னால் வைப்ரேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த வைகாரிங்கிறது நமக்கு தேவை. அடுத்தது மத்தியமா. மத்தியமாங்கிறது ஒரு முணுமுணுப்பாக சொல்வது. நிறைய பேருடைய பழக்கம் என்ன, பூஜை செய்யும் போதே மந்திரங்கள் ஸ்லோகங்கள் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் சத்தமாக சொல்ல மாட்டாங்க, ஒரு முணுமுணுப்பாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை நம்ம மத்தியமா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பஷ்யந்தி அப்படிங்கிறது சப்தம் இல்லாமல் முணுமுணுப்பும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே மந்திரம் வந்து சொல்வது.
இப்போ ஓம் நம சிவாய இருக்குது, உதடு கூட அசையாமல் கண்களை மூடி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம்ம சொல்கிறோம். அப்போ நமக்கு சத்தம் வெளியில் வரல, உதடு அசையலை, ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே மந்திரத்தை நாம் சொல்கிறோம், இன்டர்னலைசிங். இது இதையும் தாண்டி பரா அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறை எப்படின்னா, அந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்கிற மாதிரி கூட இருக்காது மனசுக்குள்ளே, ஜஸ்ட் அது அந்த மந்திரம் அப்படியே மைண்ட் மைண்டில் நிற்கும், அவ்வளோதான். அதே எனர்ஜியோடு அப்படியே நின்றுட்டே இருக்கிற மாதிரி ஒரு அசைவு இல்லாமல் நம்ம இருப்போம். மைண்டில் அது அப்படியே அந்த மந்திரம் நிற்கும். அது பரான்னு சொல்லுவாங்க, ரொம்ப உயர்வான நிலை. இப்போ இதில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அந்த சத்தமாக ஒரு மந்திரத்தை சொல்லும்போது அதனுடைய எனர்ஜி இவ்வளோ தூரம் போகுதுன்னு ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம சொல்கிற எனர்ஜி இவ்வளோ தூரம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. மத்தியமா முறையில் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் உயர்வாக போகும். பஷ்யந்தி முறையில் சொல்லும்போது விண்ணையே எட்டும்பாங்க. பராமுறைங்கிறது டிவைன், அந்த இடத்துக்கு அது போய் நம்மளை கொண்டு போயிடும், நம்மளோட எனர்ஜி அங்கே கொண்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்று விதமாக நான்கு விதம். அந்த பராங்கிறது நான் ரொம்ப சொல்லலை, ஏன்னா நிறைய பேருக்கு அது புரியாது. பட் வைகாரி, மத்தியமா, பஷ்யந்திங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் எப்படி மந்திரங்கள் சொல்லணும், எது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கும் போது வைகாரி மெத்தடில் ஒரு மூன்று முறையாவது சொல்லுங்கள். இப்போ ஓம் நம சிவாய சொல்கிறீங்க, ஒரு உதாரணம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்புறம் அப்படியே மத்தியமாக்கு போங்க, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, முணுமுணுப்பாக. அதுக்கப்புறம் அப்படியே அது சைலண்ட் ஆகிடும். ஆனால் அந்த மந்திரம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க மனசில். ஸோ வைகாரியில் ஆரம்பித்து மத்தியமாக்கு வந்து பஷ்யந்தியில் நம்ம முடிக்கும்போது அந்த மந்திரம் நீங்கள் முடித்த பிறகும் கூட மனசில் ஓடும் பாருங்கள், அதுதான் அந்த பராங்கிற நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மந்திரத்தையும், ஏன் நான் முதல்ல அந்த வைகாரி வேணும்னு சொல்கிறேன், அது ரொம்ப சத்தமாக சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் உங்களுக்கு கேட்குற மாதிரி. எதனால் அந்த வைகாரி வேணும்னு சொல்கிறேன் சொல்லணும்னு சொல்கிறேன்னா, அந்த மந்திர உச்சாடனம்ங்கிறது கரெக்டாக இருக்கணும், உச்சரிப்பு. இப்போ நம்ம அதை வாய் விட்டு சொல்லவே இல்லைன்னா நமக்கு அந்த பழக்கம் வந்து குறைஞ்சிரும். எந்த மந்திரமாக இருந்தாலும் நம்ம அடிக்கடி வாய் விட்டு சொன்னால்தான் அது இன்னும் நல்லா தெளிவாக நமக்கு வரும். மூன்று முறை அல்லது ஐந்து முறை கொஞ்சம் சப்தமாக அந்த மந்திரத்தை நல்ல ப்ரொனவுன்சேஷனோட கரெக்டாக சொல்லிட்டு அதை அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு முணுமுணுப்பாக சொல்லலாம். அதன் பிறகு பஷ்யந்திங்கும் போது அப்படியே உள்ளுக்குள்ளே போகும். பரா என்பது தன்னை மறந்த நிலையில் அந்த மந்திரம் எங்கேயோ உள்ள அப்படியே நமக்குள்ளே நிறைஞ்சு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை சாண்ட் பண்ணுறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். எந்த மந்திரமாக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி சொல்லி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து இந்த எண்ணிக்கை எவ்வளோ சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு இன்னொரு முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேர் குறிப்பாக நம்ம Alpha சித்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் ஒரு ஒரு வகுப்பில் அந்தந்த விஷயத்துக்கு தகுந்த மந்திரம் நான் இப்போ கொடுக்குறேன். ஏன்னா முன்ன மாதிரி நம்ம மந்திர சக்திங்கிற வகுப்பு இல்லாததுனால இப்போ ஐஸ்வர்யம்னா ஐஸ்வர்யத்துக்கு வேண்டிய மந்திரங்கள், சஞ்சீவினி வகுப்பில் சஞ்சீவினிங்கிறது ஆரோக்கியம், ஆரோக்கியத்துக்கு வேண்டிய மந்திரங்கள், அந்த மாதிரி மா அதை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய மந்திரங்கள் சேர்ந்து போகும். ஏழு எட்டு மந்திரங்கள். ஸ்ரீவித்யா பண்ணவங்க ஸ்ரீவித்யா மந்திரங்கள் சொல்லணும் இல்லையா? அதை விட முடியாது, கண்டிப்பாக சொல்லணும். இப்போ அந்த மாதிரி ஒரு நாளில் ஏழு எட்டு மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னு வச்சுருப்பீங்க. ஒரு ஸ்லோகம் ஏதாவது படிக்கணும் அப்படின்னு வச்சுருப்பீங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இருந்தால் நான் எத்தனை முறை சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒரு மந்திரம் அப்படின்னாலே அதுக்கு உகந்தது எத்தனை முறைன்னா நூற்றி எட்டு முறை. இதுதான் வழிமுறையாக கொடுக்கப்பட்டது. நூற்றி எட்டு முறை சொல்கிறது அந்த மந்திரம் வந்து நமக்கு இன்னும் நல்லபடியாக சித்தி ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ நூற்றி எட்டு முறை எல்லா மந்திரமும் சொல்லணும் அப்படின்னு நமக்கு ஆசை இருக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு நேரம் இருக்காது, செய்ய முடியாமல் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. ஒரு சில மந்திரங்கள் இப்போ நம்ம ஒரு ஓம் சொல்லி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோன்னா அது நூற்றி எட்டு சொல்லணும்னு இல்லை. நீங்கள் நூற்றி எட்டு முடியாதவங்க அதில் பாதி ஐம்பத்தி நாலு சொல்லலாம். ஐம்பத்தி நாலு முடியாதவங்க அதிலும் பாதி இருபத்தி ஏழு. அது கூட எனக்கு முடியல, டைமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒன்பது முறை ஒரு மந்திரத்தை சொல்வது மினிமம். அப்போ அந்த ஓம் என்பது ஒரு ஒன்பது முறை நீங்கள் சொல்லலாம். அதன் பிறகு ஒரு கணபதி மந்திரம் சொல்லலாம். அப்படி நீங்கள் ஒன்று இதெல்லாம் ஒன்பது முறை சொல்லி நீங்கள் ஆரம்பித்தா போதும். ஆனால் அதன் பிறகு இப்போ ஸ்ரீவித்யா மந்திரம் சொல்கிறீங்க, பாலா மந்திரம், சௌபாகிய பஞ்சதசி சொல்கிறீங்கன்னா ஒன்று ஒன்றும் நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் வேறு என்ன மந்திரங்கள் உங்களுக்குன்னு எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ, டெய்லி நான் இதை சொல்லணும், அந்த மந்திரங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அது நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். எது வந்து முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பட் ஓம் அப்புறம் இந்த விநாயகர் மந்திரம் இதெல்லாம் நம்ம ஒரு துவக்கத்துக்காக சொல்கிறோம். அப்போ அது ஒன்பது முறை கூட சொல்லலாம், அல்லது இருபத்தேழு முறை சொல்லலாம். ஸோ இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நூற்றி எட்டு இல்லைன்னா ஐம்பத்தி நாலு இல்லைன்னா இருபத்தேழு இல்லைன்னா ஒன்பது முறைங்கிறது குறைந்த அளவு நீங்கள் அதையாவது சொல்லணும் அப்படிங்கிறது. இப்போ எப்படி நாம் எண்ணணும்? இதில் இதில் நிறைய பேருக்கு நிறைய சிந்தனைகள் உண்டு. சில பேர் வந்து அந்த கவுண்டிங் மிஷின் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து ஓம் நம சிவாய டடக் அப்படின்னு அமுக்கணும், அதில் நம்பர் ஒன்று வரும், ஒன்று வரும். திருப்பி ஓம் நம சிவாய டடக் நம்பர் ரெண்டு வரும், இப்படியே வரும். இப்போ நம்ம எவ்வளோ கவுண்ட் எவ்வளோ சொல்லியிருக்கோம், நூற்றி எட்டு சொல்லணுங்கிறது நமது ஆசை. எவ்வளோ சொல்லியிருக்கோம்னு தெரியணும்னா நம்ம கண்ணை திறந்து பார்க்கணும். அதில் என்ன நம்பர் காமிக்குதுன்னு பார்த்தா ஐம்பத்தி நாலு காட்டுதா, எவ்வளோ தொண்ணூறு காட்டுதா, இன்னும் இத்தனை சொல்லணுமா அப்படின்னு நம்ம மைண்ட் அதில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த கவுண்டிங் கவுண்டர்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்துறது என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சௌகரியமான விஷயம் இல்லை. ஏன்னா மறுபடியும் மைண்டு வந்து அந்த கவுண்டிங்கில் தான் போய் நிற்கும். அது மாதிரி சில பேர் இப்படி விரலில் கவுண்ட் பண்ணுவாங்க. அந்த விரலில் கவுண்ட் பண்ணும்போது கூட மிஸ் ஆகிடும். சில சமயம் தப்பாக, ஐயோ நம்ம எத்தனை முறை பண்ணோம் அப்படின்னு ஒரு மைண்ட் வந்து எங்கேயோ போகும்போது இதை வந்து நிதானமாக கவனிக்க முடியாமல் போயிடும். நமக்கு மனம் மந்திரத்தில் லயிக்கணும், மந்திரத்தோட எனர்ஜியை நம்ம உணரணும். அதே சமயம் அந்த கவுண்ட்டும் நமக்கு கரெக்டாக நடக்கணும். நம்ம அதில் ரொம்ப நமது என்ன சொல்கிறது, நமது கவனத்தை அதில் கொண்டு போகாமலே அந்த கவுண்ட்டு கரெக்டாக நடக்கணும்னா அதுக்கு ரொம்ப சுலபமான வழி ஒரு ருத்ராட்ச மாலையை பயன்படுத்தலாம், அல்லது துளசி மணி மாலையை பயன்படுத்தலாம். இந்த ரெண்டில் ஏதாவது நீங்கள் பய பயன்படுத்துனீங்கன்னா அதில் என்ன ஒரு சௌகரியம்னா, நம்ம வந்து பிடிச்சிக்கிறோம், இப்படி நடுவிரலை வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து நூற்றி எட்டு மணி இருக்குது. அதே மாதிரி இங்கே கடைசியில் நூற்றி ஒன்பதாவது சுமேருன்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஒன்ப அந்த தனியாக இருக்கிற மணிக்கு மேலே இருக்கிற இந்த ஒரு மணியை நீங்கள் இப்படி பிடிச்சிக்கணும். அதாவது நடு விரலில் ருத்ராட்ச மணியை பிடிச்சி மாலையை பிடிச்சிக்கணும். இந்த கட் ஆள்காட்டி விரலால் தொடாமல் கட்டை விரலால் இப்படி உங்களை நோக்கி நீங்கள் தள்ளணும். இப்போ ஓம் நம சிவாயன்னு ஒரு மணியை பிடிச்சிட்டு சொல்லிட்டு அதை உங்களை நோக்கி தள்ளி அடுத்த மணியை பிடிச்சி ஓம் நம சிவாய், இப்படி நம்ம ஒவ்வொரு மணியாக இப்படி நம்ம தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி தள்ளிட்டே நம்ம சொல்லும்போது ஒரு ஒரு மணியாக உங்களை நோக்கி நீங்கள் தள்ளுறீங்க. அப்படி சொல்லும்போது கடைசியாக நம்ம இப்படி முடிக்கிறோம். இந்த மாலையை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இந்த நடுவிரல் அப்படியே இருக்குது, இந்த ஆள்காட்டி விரல் தனியாக இருக்கும். இதை வச்சு நம்ம பண்ணும்போது கடைசி மணிக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கும்போது இந்த சுமேருவை தொடும்போது நமக்கு தெரிஞ்சிடும், இது நூற்றி ஒன்பதாவது மணிக்கு வந்துட்டோங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். அப்போ நம்ம வந்து நிறுத்திக்கலாம். நம்ம பார்க்க வேண்டியதில்லை, இதை கவனித்து பண்ண வேண்டியதில்லை, கை ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். அண்ட் நூற்றி ஒன்பதாவது வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸ்ட்ரா மணி கையில் படும்போது நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து ருத்ராட்ச மாலை பயன்படுத்துவது ரொம்ப நல்லபடி நல்லா நல்லா இருக்கும், ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அந்த மாதிரி ருத்ராட்ச மாலை பயன்படுத்திக்கலாம். துளசி மணி மாலை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ சில பேர் கிறிஸ்டல் மாலை வச்சுருப்பாங்க, அந்த ப பளிங்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கிறிஸ்டல் வச்சு அதில் வந்து பண்ணுவாங்க. கிறிஸ்டல் மாலை நான் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. ஏன்னா அந்த கிறிஸ்டல் வந்து என்ன பண்ணும், ஒரு இடத்துல எங்கேயாவது நம்ம அதை ஒரு இடத்துல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கே தெரியாமல் அங்கே ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருந்தால் அதை அப்சார்ப் பண்ணிக்கும். கிறிஸ்டலுடைய நேச்சர் அதுதான். அப்போ நம்ம ஸ்படிகம், அந்த ஸ்படிகம்னு சொல்லுவோம். இப்போ அதை வந்து நம்ம கையில் எடுத்து ம மந்திரம் சொல்லும்போது அதனுடைய நெகட்டிவிட்டியை முதல்ல நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம மந்திரத்தினோட சக்தி நிறைய போயிடும். அதனால தான் சாண்டிங்னு வரும்போது அந்த கிறிஸ்டல் மாலை பயன்படுத்த வேண்டாம். ருத்ராட்சம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ருத்ராட்சம் வந்து தினமும் பயன்படுத்தி பயன்படுத்தும் போது என்னெல்லாம் மந்திரங்கள் அந்த ஒரு மாலையை வச்சு நம்ம சொல்கிறோமோ அத்தனை மந்திரங்களுடைய எனர்ஜி அந்த ருத்ராட்சம் அப்படியே உள்வாங்கி கொள்ளும். அப்போ நம்ம அதை கழுத்தில் அணியும் போது நமக்கு அந்த எனர்ஜி பூரா எப்போதும் கிடை எப்போ அணிஞ்சிக்கிறோமோ அப்போ கிடைக்கும். நம்ம நாள் முழுக்க அணி அணிய முடியலன்னா பரவாயில்ல, எப்போ முடியுமோ அணிஞ்சிக்கலாம். பூஜை செய்யும்போது, மந்திரம் சொல்லும்போது, எப்போ உங்களுக்கு தியானம் பண்ணும்போது போட்டுக்கலாம். தியானம் பண்ணும்போது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மந்திரம் சொல்லி ஒரு ருத்ராட்ச மாலையை நல்லா எனர்ஜைஸ் பண்ணி அதை நீங்கள் பயன்படுத்தினா ரொம்பவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ருத்ராட்சம் வேண்டான்னு சில பேர் நினைக்கலாம். அவங்க சொல்கிற மந்திரங்களுக்கு தகுந்த மாதிரி துளசி மணி மாலை கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஒரு கேள்வி என்னென்னா, மந்திரங்கள் எப்போ சொல்லணும்? பொதுவாக மந்திரங்கள் நம்ம வந்து தியானம் பண்ணுறது அதிகாலை நேரத்தில் தியானத்தை முடிச்சுக்கலாம். இது சௌகரியமாக நான் சொல்கிறது சொல்கிற பேட்டர்ன் வந்து இன்றைய வாழ்க்கை முறைக்கு சௌகரியமாக இருக்கும். தியானம்ங்கிறது நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத டைமில், யாரும் வீட்டில் எழுந்துக்காத டைமில் அதிகாலையில் முடிக்கிறது ரொம்ப நல்லது. முடியலைங்கிறவங்க அப்புறம் பண்ணிக்கலாம், அது ஓகே. அதே மாதிரி மந்த்ரா சாண்டிங் பொதுவாக பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுவோம், ஒரு விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த சமயத்தில் உட்காந்து சொல்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீலிங். காலையில் இல்லைன்னா சாயந்தர நேரம் கூட மறுபடியும் நம்ம விளக்கேற்றுவோம், ஏதாவது ஸ்லோகம் போடுவோம், அந்த டைமில் உட்காந்து நீங்கள் மந்திரங்கள் சொல்லலாம். இப்போ அந்த டைம் எக்ஸாக்டாக எனக்கு முடியல, கொஞ்சம் நேரம் கழித்து நான் பண்ணிக்கிறேன்னா தப்பு ஒன்றும் இல்லை, அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நீங்கள் உட்காந்து சொல்லலாம். இப்போ இன்னும் சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, இப்போ வந்து உட்காந்து டைம் ஒதுக்கி தான் மந்திரம் சொல்லணுமா, நான் ஏதாவது வேலை செய்யும்போது சொல்லக்கூடாதா, இல்லை நான் வாக்கிங் பண்ணும்போது சொல்லக்கூடாதான்னு கேட்பாங்க. பொதுவாக நம்ம மந்திரங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த மந்திரத்தோட எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படின்னா உட்காந்து கண்களை மூடி சொல்லலாம். நீங்கள் மத்தியமாக்கு போயிட்டு அப்படியே பஷ்யந்தி போகும்போதே கண்கள் தானாகவே மூடிக்கொள்ளும், ஒரு தியான நிலைக்கு நம்ம போயிடுவோம். அப்படி சொல்கிறது தான் மிக மிக சிறந்த ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு போகும், அதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் அதையும் நான் பண்ணிக்கிறேன், டெய்லி ருட்டீன் நான் உட்காந்து சொல்கிறது நான் சொல்லிடுறேன். ஆனால் ஒரு ஒரு பெண் ஒரு தரம் என்கிட்ட பல வருடங்களுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க, நான் வாக்கிங் வந்து ஒன் ஹவர் போகிறேன் டெய்லி, ஒரு பார்க்கில் போய் நடக்கிறேன், யாரோடையும் நான் பேசுறதில்ல. ஆனால் அந்த நேரம் முழுக்க என்னோட மனம் வந்து வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நினச்சி ரொம்ப வேதனைப்படுறேன், அதுக்கு பதிலாக நீங்கள் சொல்லிக் கொடுத்த மந்திரங்களை சொல்லிட்டு போட்டோமான்னு கேட்டாங்க. சொல்லிக்கிட்டே அப்படியே நடக்கவான். அப்போ நான் யோசித்து பார்த்தேன், அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே, நம்ம எதையோ நெகட்டிவாக யோசித்து மனம் குழப்பம் அடையிறதை விட ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே போயிடலாம். அப்புறம் ஒரு ஓம் நம சிவாய ஒரு நூற்றி, அவங்களால கவுண்ட் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஒன் ஹவர் நடக்கிறேன்னா ஒரு ஒரு மந்திரம் வந்து ஒரு பத்து நிமிஷம் சொல்லுவேன், பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷம் எனக்கு தோன்ற வரைக்கும் சொல்லுவேன். அடுத்து இன்னொரு மந்திரத்தை சொல்லுவேன், இல்லை இத்தனை ஒரு மூணு ரவுண்டுக்கு ஒரு மந்திரம், அப்புறம் இன்னொரு நாலு ரவுண்டு ஒரு மத்த மந்திரம், இப்படி கூட நான் சொல்லுவேன். எனக்கு அது அது பழகி பழக்கமாக என்னால் பண்ண முடியுது அப்படின்னாங்க. ஆனால் அது சரியா தப்பான்னு அப்போ நான் என்ன சொன்னேன்னா, தப்புன்னு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு நடக்கும்போது கூட அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே நடக்கிறோன்னா அதை விட சிறப்பானது என்ன இருக்க முடியும். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், யார் சமைக்கிறீங்களோ, அது பெண்களாக இருக்கலாம் ஆண்களாக இருக்கலாம், சமையல் பண்ணும் பொழுது ஒரு மனசுக்குள்ளே நீங்கள் அந்த மத்தியமா முறையில் முணுமுணுப்பாக கூட ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த உணவே ஒரு பிரசாதமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல சிந்தனையை கொடுக்கும், எல்லா விதத்துலேயும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஸோ அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உட்கார்ந்து மந்திரங்கள் சொல்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி பண்ணுங்கள். பட் இந்த மாதிரி சில நேரங்களில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக சில வேலைகள் செய்கிறோன்னா மந்திரம் சொல்லலாமான்னா சொல்லலாம், அதில் எந்த தவறும் கிடையாது, தாராளமாக நீங்கள் சொல்லலாம். ஸோ மந்திர சக்தி, மந்திர சக்திங்கிறது ஒரு அற்புதமான சக்தி. அந்த மந்திரங்களின் எனர்ஜியை நம்ம உணர்ந்து அந்த மந்திரத்தோட எனர்ஜி நமக்குள்ளே அப்படியே ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கிறது தான் அந்த மந்திரம் நமக்கு சித்தி ஆகியிருக்குங்கிறத நமக்கு உணர்த்த முடியும். அதுக்கு நம்ம நிறைய சாண்டிங் பண்ணாதான் அது நடக்கும். ஸோ நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. எப்போவுமே வந்து ஒரு மந்திரம், எந்த மந்திரம் எடுத்தீங்கன்னாலும் எவ்வளவோ காலமாக எவ்வளவோ பேர் அதை சொல்லியிருப்பாங்க. அந்த எனர்ஜி பூரா அந்த மந்திரத்துக்கு இருக்கும். இப்போ ஓம் நம சிவாயன்னு சொல்லும் போதே நமக்கு ஏன் சிலிர்க்குது? எத்தனை காலமாக, எத்தனை யுகங்களாக, எத்தனை பேர் சொன்ன மந்திரம் அது. அவ்வளோ எனர்ஜி அந்த மந்திரத்துக்கு இருக்குது. ஆனாலும் நாம் இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம இன்றைக்கி தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி ஐயாயிரரூபா போட்டிங்கன்னா ஐயாயிரரூபா தான் இருக்கும். பேங்க்கில் நிறைய பணம் இருக்குது. உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதுதான். அதனால் ஒரு மந்திரத்துக்குன்னு எனர்ஜி பார்த்தா நிறைய இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த மந்திரத்தோட எனர்ஜி எந்த அளவுக்கு கிடைக்கும்னா எவ்வளோ நீங்கள் சாண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய நீங்கள் வந்து பேலன்ஸ் ஏற்றிக்கிட்டே வரணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. நிறைய மந்திரம் சொல்லுங்கள், நிறைய நல்ல சக்தியை அனுபவபூர்வமாக உணருங்க. எப்படி ஃபீல் பண்ணீங்கிறத எனக்கும் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க.